நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய் பீம், நமோ புத்தாயா. மீண்டும் உங்கள் அனைவரையும் Dr.babasaheb_ambethkar FM Tamil இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்னன்னா, புத்தரும் அவர் தம்மமும் நூல் வாசிப்பு பதிவு 15.
தலைப்பு 4. கடும் விரத சோதனைகள். கௌதமர் சாங்கியம், சமாதி மார்க்கம் ஆகியவற்றை சோதித்து விட்டார். ஆனால் கடும் விரத முறையை சோதிக்காமலேயே பிருகுவின் ஆசிரமத்தை விட்டு வெளியேறிவிட்டார். அதையும் ஒரு முறை சோதித்து பார்த்துவிடவும் அந்த அனுபவத்தை தமக்குத்தாமே பெறவும் வேண்டுமென்றும் கருதினார் அவர். ஏனெனில் அப்போதுதான் அவர் அதை பற்றி ஆதாரபூர்வமாக பேச முடியும். அதன்படி கௌதமர் கயா என்னும் நகருக்கு சென்றார். அங்கிருந்த சுற்றுப்புற பிரதேசங்களையெல்லாம் ஆராய்ந்து கடும் விரதம் மேற்கொள்வதற்குரிய தங்குமிடமாக உருவேலத்தில் இருந்த கயாவின் ராஜரிஷியான நெகரியின் ஆசிரமத்தை தீர்மானித்து கொண்டார். அது நிரஞ்சனை ஆற்றங்கரையில் தன்னந்தனியாய் கடும் விரதத்தை பயிற்சி செய்யத்தக்க இடமாயிருந்தது. உருவேலத்தில் தம்மால் ராஜகிரகத்தில் சந்திக்கப்பட்டவர்களும் சமாதானம் பற்றிய செய்தியை கொண்டு வந்தவர்களுமான பரிவிராஜகர்கள் ஐவரை சந்தித்தார் அவர். அவர்களும் கடும் விரதத்தை பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். ஆங்கு கௌதமரை கண்ட துறவிகள் தம்மோடு அவரை அழைத்துச் செல்ல அணுகினர். கௌதமர் ஒப்புக்கொண்டார். பிறகு அவர்கள் அவர் கட்டளைகளுக்கு சீடரென பணிந்து பணிவுடனும் இணக்கத்துடனும் அவருக்கு தொண்டு புரிந்தனர். கௌதமரால் பயிற்சி செய்யப்பட்ட கடும் தவமும் தன்னை வருத்தி கொள்ளலும் மிக கடுமையானதாக இருந்தது. சில சமயம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 வீடுகளை அல்லது அதிகபட்சம் 7 வீடுகளை மட்டுமே அடைவார். ஆங்கு ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 2 கவளம் உணவு, அதிகபட்சம் 7 கவளம் உணவு மட்டுமே ஏற்பார். ஒவ்வொரு நாளும் ஒரு கையளவு உணவிலேயே எப்படியாயினும் 7 கையளவு உணவு மிகாமலேயே காலத்தை தள்ளுவார்.
சில சமயம் ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்லது 2 நாட்களுக்கு ஒரு முறை என்னும் வீதமாய் 7 நாட்களுக்கு ஒரு முறை என்னும் அளவிலும் அல்லது தொடர்ந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை என்ற வகையிலும் கடுமையாக தம் உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றினார். கடும் விரத பயிற்சி முன்னேற முன்னேற அவருடைய முழு உணவுமே சேகரிக்கப்பட்ட பச்சிலைகள் அல்லது கடினமான தினைகளும் நெல்லும் அல்லது பூமியில் மறைந்துள்ள துணுக்குகள், நீர்த்தாவரங்கள், வைக்கோல்களில் இருந்தெடுக்கப்பட்ட உமியுடன் அரைக்கப்பட்ட அரிசி மாவு, கஞ்சி, கடலை மாவு ஆகியவைகளாகவே இருந்தன. அவர் கடினமான வேர்க்கிழங்குகள், கனிகள் அல்லது உதிர்ந்தவைகள் ஆகியவற்றை கொண்டே உயிர் வாழ்ந்தார். அவர் ஆடை சணலாகவோ, சணலும் குப்பை குவியலில் கிடந்த கடின துணியும் கலந்த கந்தலாகவோ, மரப்பட்டையாகவோ, கருப்பு மானின் முழு தோலாகவோ, இடையில் கிழிக்கப்பட்ட துண்டாகவோ, புல்லாலோ மரப்பட்டையாலோ ஆனதாகவோ, மனிதனின் அல்லது விலங்கின் முடியால் போர்வையாய் நெய்யப்பட்டதாகவோ அல்லது ஆந்தை இறகுகளால் செய்யப்பட்டதாகவோ இருந்தது. தன் தலைமுடியையும் தாடி முடியையும் தானே பறித்து கொள்வார். தன் குதிகாலில் அமரும் ஆசன நிலையை விட்டு எழவே மாட்டார். இருந்த நிலையிலேயே இருந்து அசைவார். இவ்வாறாக விதவிதமாக தன் உடலை சித்திரவதை செய்தும் வருத்தியும் கடும் விரத முயற்சியின் விளிம்பிற்கே சென்றுவிட்டார். தன் வெறுப்பில் அவர் இத்தனை தூரம் சென்ற பின் ஆண்டு கணக்காய் அவர் உடல் மீது அழுக்கும் தூசியும் தாமே உதிரும் அளவுக்கு அடர்ந்துவிட்டது. தன் விரத இருப்புக்கென அவர் தேர்ந்தெடுத்து கொண்ட இடம் பயங்கர காட்டின் மிக அடர்ந்த பகுதியாய் மயிர்கூச்சறியாமல் விவரமுள்ள யாரும் அணுக முடியாத அளவுக்கு பயங்கரமானதாய் இருந்தது.
குளிர்காலம் கடும் குளிர் இரவுகளை கொண்டு வருங்கால் குளிர்மிக்க மாதத்தின் இரவையெல்லாம் வெட்ட வெளியிலும் பகலையெல்லாம் புதர்களுக்குள்ளும் கழித்தார் அவர். ஆனால் மழை காலத்துக்கு முன் கடைசியாய் வந்த கொதிக்கும் கோடை பருவத்தில் பகலில் சுட்டெரிக்கும் சூரியனுக்கு நேர்கீழும் இரவில் அடர்ந்த புதர்களிலும் இருந்தார். எலும்புகளை தலையணையாய் கொண்டு இடுகாடுகளில் கூட படுத்தார். அதன்பின் கௌதமர் ஒரு நாளைக்கு ஒரு அவரை விதையை உண்டே வாழ்ந்தார். ஒரு நாளைக்கு ஒரு எல்லை அல்லது ஒரு பருக்கை சோற்றை மட்டுமே உண்டு வாழ்ந்தார். ஒரு நாளைக்கு ஒரு கனியை மட்டும் உண்டு வாழ்ந்த நிலையில் அவர் மிகவும் கடுமையாய் இளைத்து போனார். அவர் தன் வயிற்றை தொட்டுணர எண்ணினால் அவர் தொட்டது முதுகெலும்பாய் இருந்தது. அவர் முதுகெலும்பை தொட்டுணர எண்ணினால் வயிற்றைத்தான் அவரால் தொட முடிந்தது. அவ்வளவு தூரம் அவர் வயிறு முதுகெலும்போடு ஒட்டி கொண்டிருந்தது. ஏனெனில் அவர் உண்டது அவ்வளவு குறைவு. தலைப்பு 5. கடும் விரதத்தை கைவிடுதல். கௌதமர் பயிற்சி செய்த தவமும் தன்னை வருத்தலும் மிக கடுமையான வகையை சேர்ந்ததாய் இருந்தது. அவை 6 ஆண்டு காலத்திற்கு நீண்டதாயிருந்தது. 6ஆம் ஆண்டின் இறுதியில் அவரால் நகரக்கூட முடியாத அளவிற்கு அவர் உடல் பலவீனமாகி விட்டது. இருந்தும் அவர் புத்தொளி எதையும் காணவில்லை. அவர் மனம் மையம் கொண்டிருந்த உலக துன்ப பிரச்சனைக்கு தீர்வு எதையும் நெருங்கவும் இல்லை. அவர் தமக்குள் எண்ணினார், பற்றறுக்க கூட இதுவல்ல வழி. நிறைவான அறிவெய்தவோ விடுதலை பெறவோ அல்லவே அல்ல. இவ்வுலகுக்காக சிலர் துன்பத்திற்காட்படுவர், இன்னும் சிலர் சொர்க்கத்திற்காக கஷ்டப்படுவர். அனைத்து உயிர்களும் ஏதோ நம்பிக்கையில் இலக்கை தவறவிட்டு இடர்பாடுற்று இன்பத்திற்காக துன்பத்தில் வீழ்கின்றன. எனக்கும் இது போன்ற ஏதோ நேர்ந்து விட்டதல்லவா? கீழ்மையை விட்டு தனக்கே உரிய மேலான பாதையை தேடும் முயற்சியை நான் குறை கூறவில்லை. நான் கேட்பதெல்லாம் மெய்வருத்தி கொள்வதை அறமென்னலாமா?
உடல் செயல்படுவதோ செயல்படாதிருப்பதோ மனதின் அதிகாரத்தின்படிதான். எனவே எண்ணங்களை கட்டுப்படுத்துவது மட்டுமே பொருத்தமானது. எண்ணங்களின் கட்டுப்பாட்டில் இல்லாத உடலின் இயக்கம் நாயை ஒத்தது. உடலை மட்டுமே கருதுவதாயின் தூய உணவாலேயே தகுதியை எய்துவிட முடியும். ஆனால் செய்பவனிடமும் தகுதி உள்ளதே. ஆகையால் உடலை வருத்தலால் என்ன பயன்? யாரொருவன் வலுவை இழந்து பசியால் மெலிந்து தாகத்தாலும் களைப்பினாலும் தளர்ந்து களைப்பினால் தன் மனம் நிலையற்று போக விடுகிறானோ அவனால் புத்தொளியை அடைய முடியாது. மனதினால் அடையப்பட வேண்டிய இலக்கை முழு அமைதியற்றிருப்பவன் எப்படி அடைய முடியும்? உடலின் தேவைகள் தொடர்ந்து தீர்க்கப்படுவதன் மூலம் உண்மையான அமைதியும் மனதின் தன்னிலையும் சரியாக அடையப்படும். அக்காலத்தில் உருவெலாவில் சேனானி என்னும் பெரிய செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். சுஜாதா அவருடைய மகள் ஆவார். சுஜாதா தனக்கொரு மகன் வேண்டுமென ஒரு ஆலமரத்திடம் நேர்ந்து கொண்டு மகன் பிறந்தால் ஓராண்டு விரதம் இருப்பதாக முடிவெடுத்திருந்தார். வேண்டுதல் நிறைவேறியதால் தன் பணிப்பெண் புன்னாவை ஆங்கு சென்று தன் விரத பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்ய அனுப்பினார். அந்த ஆலமரத்தடியில் கௌதமர் அமர்ந்திருப்பதை கண்ட புன்னா கீழே வந்துற்ற ஆலமரத்தின் கடவுளே அவரென எண்ணினாள். சுஜாதா ஆங்கு சென்று தான் சமைத்த உணவை தங்க பாத்திரத்தில் கொண்டு வந்து கௌதமருக்கு அளித்தார். அவர் அப்பாத்திரத்தை ஆற்றங்கரைக்கு கொண்டு சென்று ஆழமில்லா நீர்த்துறையான சுப்பதிதிதா எனப்பட்ட குளியலிடத்தில் குளித்துவிட்ட பின் உணவருந்தினார். இவ்வாறாக அவருடைய கடும் விரத முயற்சி முடிவுக்கு வந்தது. அவருடன் இருந்த 5 துறவிகளும் அவர் தவ வாழ்வையும் தம் மெய் வருத்தலையும் கைவிட்டு விட்டதற்காக அவர் பால் சினம் கொண்டு வெறுப்பில் அவரை விட்டு விலகி போயினர்.
இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு மகிழ்ச்சி. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர இந்த வீடியோக்களை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவு அதிகமாக அதிகமாக தான் என்னுடைய வேலையுடைய வேகமும் அதிகமாகும். தொடர்ந்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வழியில் அவரை அறிந்து கொண்டு அவர் வழியில் போராடி நம் சமுதாய விடுதலையை அடைவோம். ஜெய் பீம், நமோ புத்தாயா.